உன் ஆட்சியில என்னப்பா நடக்குது? நீ எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தியப்பா, என்னைய மாதிரி மஞ்சள் கலர் சட்டையே போட்டியப்பா, பச்சை கலர் சட்டையே போட்டியப்பா, ஊதா கலர் சட்டையே போட்டியப்பா, ஒரு பெட்டியையும் வச்சியப்பா, மனுவையும் வாங்கி உள்ள போட்டியப்பா, அதுலயும் ஒரு பாட்டை போட்டியப்பா, ஸ்டாலின் தான் வர்றாரு, ஆனா விடியல் தர போறாரு அப்படின்னு பாட்டை போடவும் என் அப்பத்தால இருந்து என் பாட்டில இருந்து என் அத்தாச்சில இருந்து பூரா பேரும் மயங்கி உனக்கு ஓட்ட போட்டாங்களப்பா. இன்னைக்கு ஓட்ட போட்டவங்களுக்கு எப்பா என்னப்பா நீ கைமாறு செஞ்சிருக்க? சிந்தித்து பாருங்கள் தாய்மார்களே. வந்தாரா, பெட்டிக்குள்ள வாங்கி போட்டாரா, சாவியை பூட்டினாரா, இடுப்புல சொருகுனாரா, என்ன சொன்னாரு? நான் ஜெயிச்ச உடனேயும் நான் வந்த உடனேயும் இந்த பெட்டியை திறப்பேன்னு சொன்னாரா? அந்த மனுவை எடுத்து பார்ப்பேனாரா? 100 நாள்ல தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னாரா? அதை நம்பி என் அக்கா பாக்கியமும் கொண்டாந்து மனுவை போட்டுச்சு, அண்ணன் மாடசாமியும் கொண்டாந்து மனுவை போட்டாரு, அண்ணன் குப்புசாமியும் போட்டாரு, எங்க அக்கா சாந்தியும் போட்டுச்சு, பூந்தியும் கொண்டாந்து போட்டுச்சு. ஆனா அந்த மனுவையும் காணோம், பெட்டியும் காணோம். அப்பா என்னப்பா உங்க ஆட்சி நடக்குது இந்த 4 ஆண்டு காலம்? எப்பா ஓடி ஓடி உங்க அப்பாவுக்கு சிலையை வைக்கிறியப்பா, ஓடி ஓடி ஊர் ஊரா பேரை வைக்கிறியப்பா, ஆனா ஓட்டு போட்ட மக்களை பூரா வீதியில புலம்ப வச்சுட்டியப்பா. வீட்டு வரி உசது, மின் கட்டண உயர்வு, எல்லாமே உயர்ந்தப்பா. கேட்டா என்னைய அப்பாங்கிறாங்க, நான் அப்படியே மெய் மறந்துட்டேன், அப்பாங்கிறாங்க அப்படின்னு சொல்றியப்பா. அதனாலதான் நானும் அப்பா அப்பா அப்பான்னு உன்னை நான் சொல்றேன். பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. பொங்கல் வந்துச்சு, என்ன வந்துச்சு? பொங்கல் வந்துச்சு. ஆனா ஐயா edappadi யார் கொடுத்தாரு, 2500 ரூபாய் கொடுத்தாரு, பச்சரிசி கொடுத்தாரு, சர்க்கரை கொடுத்தாரு, உலர்ந்த திராட்சை கொடுத்தாரு, முந்திரி பருப்பு கொடுத்தாரு, கிஸ்மிஸ் பழம் கொடுத்தாரு.